சக்திவேல் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வேலு ரொம்பவே அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சக்தி ரொம்பவே அழகாக ரெடி ஆயிட்டு அத்தா எழுங்க அத்தான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே எந்திரிச்சு பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம சக்தி வந்து நம்ம வேலுக்காக காஃபி எடுத்துட்டு வந்துட்டு எழுங்க எந்திரிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சக்தி இதெல்லாம் உண்மையா கனவு தானேன்னு சொல்லிட்டு சொன்னதும் கனவெல்லாம் கிடையாது, உண்மைதான் அத்தா, என்ன நீங்க என்னை இப்படி பார்க்குறீங்க, நிஜமா தான் அத்தா, நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தா, நீங்க நம்பலனா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அத்தா, நீங்க நம்பித்தான் ஆகணும்னு சொல்றாங்க. இல்ல என்னால நம்ப முடியாது, நீ சக்தி கிடையாதுன்னு சொன்னதும் அப்ப நம்பலையா இருங்கன்னு சொல்லிட்டு காஃபி எடுத்து முகத்துல ஊத்துற மாதிரி நம்ம வேலு கனவு காண்றாங்க. இவ செஞ்சாலே செய்வா, அப்படிப்பட்ட வில்லி தான் இவன் சொல்லிட்டு வேலு நினைச்சிட்டு இருக்கும் போது வேலுவோட அம்மா வந்து கதவு திறக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் ஏதாவது நடக்காம இருக்கட்டும், அப்புறம் கீழே அந்த சக்திக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சக்தி எந்திரிச்சு போக பாக்குறாங்க. உடனே வேலு வந்து சக்தியோட நெத்தியில இருக்க குங்குமத்தை அழிச்சு விட்டுட்டு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒன்னும் இல்ல அது வந்துன்றாங்க, உன்னுடைய முடியெல்லாம் கலைஞ்சிட்டு இருந்தது அதை சரி பண்ணுன்னு சொல்லிட்டு இப்ப போடுறதும் அங்க சக்தி ஓபன் பண்ணதும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க வேலுவோட அம்மா. உடனே நம்ம வேலுக்கு இந்த காஃபியை கொடுன்றாங்க. அத்தை எனக்கு இல்லையா? ஆமா நீ பெரிய மகாராணி, இவளுக்கு வந்து பெட்டுக்குள்ளே வந்து காஃபி குடிக்கணுமா, வந்து அடுப்பங்கரையில வந்து குடிச்சிட்டு போன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இந்த காஃபின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே கண்ணாடி போய் பார்த்ததும் என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்துட்டோன்றத உன்னுடைய ஃபேமிலிக்கு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறியான்றாங்க. ஆமா அப்படி கூட தான் வச்சுக்கன்றாங்க. நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு சக்தி ரொம்பவே கோவமா வேலுவை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதனால வேலு ரொம்பவே ஹர்ட் ஆகுறாங்க. அடுத்ததான் நம்ம சக்தி வந்து அடுப்பங்கரையில பொங்கல் சக்கரை பொங்கல் வைக்கணும், அதுக்கு யாரும் உதவி பண்ணக்கூடாது, சொகுசான வாழ்க்கை வந்து அவளுக்கு கிடைச்சிருக்கு, அதை திமிருத்தனமா எப்படி அனுபவிக்கிறான்னு தெரியுதில்ல, அதனால அவ இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு சக்தி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.